சார், இந்த ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கில் சிக்கியிருக்கிற 3 பேரோட புகைப்படத்தை காமிச்சு திமுக நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தார். இதுக்கு முதல்வர் வாய் திறப்பாரான்னு கூட கேள்வி கேட்டிருந்தார். முதல்வர் வாய் திறப்பார்னு நினைக்கிறீங்களா நீங்க?
முதல்வர் எதுக்காவது வாயை திறந்திருக்காரா?
ம்.
முதல்வர் இருக்கிறாரா? முதல்வர்னு ஒருத்தர் இருக்காரா இந்த ஆட்சியிலனே டவுட்டாக இருக்கு.
ம்.
செல்வ பெருந்தகை, எனக்கு கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டீங்களா, நான் SC/ST ஆணையம் போவேன், எப்படி போவேன், எப்படி வரும்?
ம்.
ஏன் சார் உங்கள் மேலே கேஸ் இருக்குன்னு சொன்னாலே SC/ST ஆக்டா சார்? திருமாவளவன் அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் வேறு எதுவுமே கிடையாது சார்.
ம்.
அவங்க வீட்டில் குழாவில் தண்ணி வரலனா கூட பிஜேபி RSS.
அந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல திருமாவளவன் அவர்கள் குரல் அந்த அளவுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் இவர் அந்த டைரக்டர் ஒருத்தர் இருப்பார் சினிமா, அவர் பேசினாலும் கூட இவர் பேசலையே சார்.
பா ரஞ்சிதா. ம். கூட்டணி தர்மம்னு அமைதியா இருந்துட்டாரோ?
அப்புறம் இப்போ வரைக்கும் அது சோழர் கால ஏரி இருக்குது, பெருந்தலைவர் கட்டிய அணைகள் இருக்குது.
ம்.
கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் என்ன நடந்ததுன்னு காட்ட சொல்லுங்கள், நான் காட்டுறேன். விழுப்புரத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு ஏரியை துத்துட்டு கட்டினது, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு ஏரியை துத்துட்டு கட்டினது.
ம்.
இது மாதிரி அழிக்கப்பட்ட ஏரிகளை நீங்கள் அடையாளமாக காட்டலாம்.
சேனல் 5 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜக மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கில் சிக்கியிருக்கிற 3 பேரோட புகைப்படத்தை காமிச்சு திமுக நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தார். இதுக்கு முதல்வர் வாய் திறப்பாரான்னு கூட கேள்வி கேட்டிருந்தார். முதல்வர் வாய் திறப்பார்னு நினைக்கிறீங்களா நீங்க?
முதல்வர் எதுக்காவது வாயை திறந்திருக்காரா?
ம்.
முதல்வர் இருக்கிறாரா? முதல்வர்னு ஒருத்தர் இருக்காரா இந்த ஆட்சியிலனே டவுட்டாக இருக்கு.
ம்.
எந்த விஷயத்துலையுமே இல்லை.
ட்விட்லாம் போடுறாரே.
கள்ளக்குறிச்சிக்கு வரலையே,
இல்லை, ட்விட் போடுறாரே என்ன?
அது ட்விட்டர் அவர் தான் போடுறாருன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
ட்விட்டர் யார் வேணால் போடலாமே. என் ஹேண்டில் 2 பேர் என்னுடைய பிஏட்லாம் இருக்குது, நான் தான் போடுறேன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
என்கிட்ட கேட்டு போடுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அது அவர்கிட்ட கேட்டு போடுறாங்களான்னு கூட தெரில. ட்விட்டர் போடுறதுனால ஒருத்தர் ஆக்டிவாக இருக்காருன்னா சொல்ல முடியாது.
ம்.
கள்ளக்குறிச்சிக்கு வரலையே சார். நீங்கள் மணிப்பூருக்கு வந்து பிரதமர் போனாரா போனாருன்னு வாய்க்கழியை கேட்டீங்க.
ம்.
கள்ளக்குறிச்சியில் 65 பேர் செத்து போனதுக்கு நீங்கள் வரலையே, என்னன்னு கூட பார்க்கலையே, மக்களுடைய துயரத்தில் நீங்கள் பங்கு கொள்ளலையே.
ம். ம்.
அதனால் வந்து இதை பற்றிலாம் அவங்க வந்து வாய் திறப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ம்.
நீங்கள் வாய் கூட திறக்க வேணாம், அட்லீஸ்ட் அந்த மரணத்திற்கு, ஏன்னா ஒரு குறிப்பிடத்தகுந்த ஃபாலோவர்ஸை கொண்டிருந்த ஒரு மனிதர் ஆம்ஸ்ட்ராங், ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், தேசிய கட்சியோட மாநில தலைவர்.
ம். ம். ம்.
உங்களுடைய அந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம் இன்றைக்கி என்ன ஆகுது? பகுஜன் சமாஜ் இந்தியா முழுசும் இருக்குது, எல்லா இடத்துலையும் நாறுது.
ம்.
மாயாவதி வந்து இங்கே சொல்லிட்டு போகிறாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றாங்க.
ம்.
பீகாரில் நினைக்கிறேன் ஒரு மிகப்பெரிய கண்டன ஊர்வலம் நடக்குது.
ம்.
திராவிட மாடல் திமுக ஆட்சியை எதிர்த்து.
ஆமா.
இதுக்காவது நீங்கள் நடவடிக்கை எடுங்க. நீங்கள் வாயை திறங்க திறக்காத போங்க, வாயை திறந்து என்ன ஆக போகுது?
ம்.
நடவடிக்கை எடுங்க.
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் கொலை ஒரு பக்கம் இருக்கும்போது, இந்த நேரத்தில தான் பேச்சுவார்த்தை ஆரம்பித்தது. அண்ணாமலை அவர்களுக்கும், செல்வ அவர்களுக்கும் பேச்சு போரே ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வார்த்தை போர் ஆரம்பிச்சது. அதில செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தாங்க, அண்ணாமலைக்கு எதிராக வழக்கு தொடுக்க போறேன்லாம் சொல்லியிருந்தார். இப்போ சத்தம் குறைவாயிருச்சு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்த எஸ்சி எஸ்டி வழக்கு தவிர்க்க முடியாதுன்னு ஏதாவது நல்லா படித்த அட்வொகேட்டை கேட்டிருப்பார்.
ஓ! படிக்காத அட்வொகேட் முன்னாடி கேட்டாரோ?
ஆமாம், கண்டிப்பாக
இல்ல அதுல உள்ள உண்மை தன்மைகள் என்னவா சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். நான் என்ன சொல்கிறேன் சார், ஒரு மனிதர் சார், அந்த மனுஷன் மேலே கேஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அவர் எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்தவர்ன்றதுனால என் மேலே எஸ்சி எஸ்டி ஆக்ட் வருமா? அறிவுக்கு ஒவ்வாத வாதமா இல்லையா?
ம்.
இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எஸ்சி எஸ்டி வழக்கை தவறாக பயன்படுத்தி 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 அந்த தவறாக பயன்படுத்துதல் என்பது இவங்களுக்கெல்லாம் ரத்தத்திலே ஊறி போச்சு.
ம். ம்.
நீங்கள் எஸ்சி எஸ்டி வழக்குங்கிறது பட்டியல் சமூக பெருமக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம்.
ம்.
அதுவும் காங்கிரஸ் கொண்டு வரல. இவர் சொல்கிறார் காங்கிரஸ் நாங்கள் தான் கொண்டு வந்தோம், இவங்க நீங்கள் கொண்டு வரல சார், விபி சிங் கொண்டு வந்தார்.
ம்.
அதை வந்து பட்ரஸ் பண்ணுறது, அதாவது ஸ்ட்ரெங்தன் பண்ணது நரேந்திர மோடி. அவர் தான் ஸ்ட்ரெங்தன் பண்ணார். உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு பிறகு அது நீர்த்து போனதுனால மறுபடியும் அதை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணது நரேந்திர மோடி.
ம்.
ஆனால் எதுக்காக பண்ணார்? பட்டியல் சமூக மக்களுடைய பாதுகாப்புக்காக பண்ணார். ஆனால் அதனால் மிகப்பெரிய அளவில் குறிப்பாக தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஓபிசி மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க சார்.
ம். ம்.
அவங்களும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தானே, மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
எல்லா இடத்துலையும் தவறாக பயன்படுத்தப்படுது. ஒரு சாதாரண நிலத்தகராறு, ஒரு இடத்துல ஒருத்தர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் ஒருத்தர் வந்து நிலத்தில் ஏதோ ஒரு அடி நிலத்தில் தகராறுனா உடனே போய் ஒரு கம்ப்ளைண்ட், சாதி பேரை சொல்லி திட்டினாங்க அப்படின்னு. இது தவறாக வழிகாட்டுவதற்கென்றே அமைப்புகள், கட்சிகள், பல உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும்.
ம்.
அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தகுந்த ஒரு 40-45% வழக்குகள் போலி வழக்குகளாக இருக்கிறது.
ம்.
மேலே வந்து விசாரணைக்கு வரும்போது அது வந்து எல்லாமே உடஞ்சி போயிடுது. அப்போது இது மாதிரி தவறாக பயன்படுத்தி பயன்படுத்தி எந்த அளவுக்கு அது ஊறி போச்சு பாருங்கள். செல்வ பெருந்தகை, எனக்கு கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டீங்களா, நான் எஸ்சி எஸ்டி ஆணையம் போவேன், எப்படி போவேன், எப்படி வரும்?
ம்.
ஏன் சார் உங்கள் மேலே கேஸ் இருக்குன்னு சொன்னாலே எஸ்சி எஸ்டி ஆக்டா சார்? நீங்கள் மனுஸ்மிருதி விஷயத்தில் திருமாவளவன் அவர்கள் மேலே நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
இதுக்கு அவர் இது வள்ளூர் கூட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணார், அஸ்வத்தாமனை கைது பண்ணணுன்னு.
ஆமா.
அது பரவாயில்ல, வெரி குட்.
ம்.
டிஜிபி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளில வந்து ப்ரெஸ் மீட் வச்சார் திருமாவளவன்.
ம்.
தமிழ்நாடு முழுசும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ம்.
ஒரே நாள், ஒரே நாள் எல்லா ஸ்டேஷன்லையும்.
தமிழ்நாடு முழுக்க. ம். ம்.
என்ன கண்டென்ட் தெரியுங்களா கம்ப்ளைண்ட்டில்? அஸ்வத்தாமன் கம்ப்ளைண்ட் கொடுத்து திருமாவளவன் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. அதனால அஸ்வத்தாமனை எஸ்சி எஸ்டி ஆக்டில் கைது பண்ணணும்.
கம்ப்ளைண்ட் குடுத்ததுக்காக கம்ப்ளைண்ட்.
கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாங்களாம், அதனால வந்து என்ன கைது பண்ணுமா எஸ்சி எஸ்டி ஆக்டில்?
ம்.
அப்போ எஃப்ஐஆர் போட்ட இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறது?
ம்.
சார் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் சார்.
ம்.
கம்ப்ளைண்ட்டில் பிரைம் எஃபிசி இருக்குது.
ம்.
பிரைம் எஃபிசி கன்வின்ஸ் ஆனதுனால காவல்துறை என்ன பண்ணுது, எஃப்ஐஆர் போடுது.
ம்.
அப்போ எஃப்ஐஆர் போட்ட இன்ஸ்பெக்டர் மேலே எஸ்சி எஸ்டி ஆக்ட் வருமா? அப்போ எஸ்சி எஸ்டி யாரும் தப்பு பண்ணால் அவன் மேலே எஃப்ஐஆர் போடக்கூடாதா? யோசிச்சு பாருங்க.
ம்.
ஒரு திருமாவளவன் இத்தனைக்கும் ஒரு அட்வொகேட், எங்கள் college doctor Ambedkar law college, எனக்கெல்லாம் சூப்பர் சீனியர் அவர்.
ம்.
யோசிக்க வேணாம். இந்த அளவிற்கு அந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை வச்சு மிரட்டுறது அப்படிங்கிறது என்ன சொல்கிறது? எஸ்சி எஸ்டி, அதை குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள், இப்போ செல்வ பெருந்தகைலாம் விடுதலை சிறுத்தைகள்லாம் இருந்துட்டு வந்தவர் தானே, அதனால தான் அவருக்கு அந்த பழக்கம்.
ம்.
அப்போ சொல்லிட்டாரு. அப்போ ஏதாவது படித்த அட்வொகேட்டை கேட்டிருப்பார், நல்ல ப்ராக்டிஸிங்கில் இருக்க அட்வொகேட்டுங்க, இதெல்லாம் வராதுங்க, என்னங்க நீங்கள் அப்படின்ட்டு இருப்பார்.
ம்.
அதனால் வாய மூடிட்டார்.
ம்.
சார், இது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு டிஸ்கஷன். பட்டியல் சமூக மக்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படணுன்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு தான் நரேந்திர மோடி அந்த சட்டத்தை வலுப்படுத்தியிருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையும் நீங்கள் அவங்களோட நலனையும் பார்க்கணும்.
ம். ம்.
சும்மா எதுக்கெடுத்தாலும் வந்து சட்டத்தை தவறாக பயன்படுத்தி பல வழக்குகளை வந்து பல வருடங்கள் அலைய விட்டு இது வந்து ரொம்ப தவறான விஷயம். இதை வந்து சமூகம் பேசியாக வேண்டும்.
ம். இல்ல, செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு, அண்ணாமலை அவர்கள் பேசி பேசியே பாஜகவை வளர்க்கிறாரோ இல்லையோ காங்கிரஸை வளர்க்கிறாருன்னு சொல்றாரே. யாரு அண்ணாமலை பேச மாட்டாங்கன்னு எதிர்பார்க்கறாங்களோ?
சார், அதாவதுங்க, செல்வ பெருந்தகை தலைவரானார்.
ம்.
தலைவரானது ஒரு பேசு பொருளாகவோ செய்தி ஊடகங்கள்லையோ எதுலேயுமே அது ஒரு பெரிய இதுவாகவே வரல.
ம்.
அவர் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. தனியாக நின்று நிற்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மீட்டிங்கில் பேசி பார்த்தார்.
ம்.
அதுவும் அண்ணாமலை அவர்களுடைய ஸ்டைல் தான். அந்த ஸ்டைல் எடுத்து பேசி பார்த்தார். அது உடனே EVK Elangovan உட்பட அந்த சீனியர் லீடர்ஸ்லாம் வந்து காட்டு காட்டுன்னு காட்டாங்க.
ம்.
இங்கே நடக்கிறதே காமராஜர் ஆட்சின்ட்டாங்க சார். இன்னைக்கு காமராஜர் பிறந்த நாள் எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க.
ஆமா. ம்.
EVK Elangovan சொல்கிறார், நடக்கிறதே காமராஜர் ஆட்சி. காமராஜர் ஆட்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சிருந்து இத்தனை பேர் செத்தாங்களா, இல்லை மெத்து விற்றாங்களா, இல்லை இந்த மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்கு, இந்த மாதிரி டாஸ்மார்க் தெரு தெரு முக்குக்கு முக்கு திறந்து வச்சாங்களா, இவ்வளோ ஊழல் பண்ணாங்களா, அரசே சாராயம் காய்ச்சி கொடுத்ததா, கல்வி திறந்த கல்வி கண் திறந்த ஒரு வள்ளல் சார் அவர்.
ம். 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 ம்.
அவரையும் இப்போ நடக்கிற ஆட்சியும் கம்பேர் பண்ணுறாரு EVK Elangovan காங்கிரஸில்.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
அதை சொல்லி பார்த்தாரு, அந்த பர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் பெருசாக எடுபடல. யோசிக்கிறார் என்ன பண்ணலாம், சரி அண்ணாமலையை பேசினா நமக்கு மீடியா வெளிச்சம் வரும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இல்லைன்னா அவரை பற்றி கேள்வி கேட்டிருப்பீங்களா?
இல்ல.
இதுக்கு முன்னாடி உங்கள் சேனலில் யார்கிட்டயாவது நீங்கள் செல்வ பெருந்தகை பற்றி கேள்வி கேட்டிருக்கீங்களா? இப்போ கேட்குறீங்க. ஏன் கேட்குறீங்க? அண்ணாமலையை ஏற்று பேசிட்டாருன்னு கேட்குறீங்க. இதுதான் செல்வ பெருந்தகையோட பிளான்.
ம்.
நம்ம ஒரு தலைவராக இருக்கிறோம், யாருமே நம்மளை பற்றி பேச மாட்றாங்க. சரி அண்ணாமலையை வந்து நம்ம அட்டாக் பண்ணுவோம், அவர் திருப்பி நம்மளை double triple time attack பண்ணுவார், உடனே நம்ம மீடியா வெளிச்சம் நம்ம மேலே போடணும்னு சொல்லி அந்த மீடியா வெளிச்சம் கண்டிப்பாக ஃபேமஸ் தான் நான் சொல்கிறேன்.
ம். ஃபேமஸ்க்காகவா?
இல்லை இதுக்கு மட்டும் கேள்வி கேட்டிங்களா?
ம்.
அவர் மாநில தலைவர் ஆனதுலேருந்து அண்ணாமலை அவர்களுடைய இந்த பிரச்சனைக்கு முன்னாடி வரைக்கும் செல்வ பெருந்தகை அப்படிங்கிற பெயர் இந்த அளவிற்கு செய்தி ஊடகங்களிலோ இல்லது வந்து இந்த மாதிரியான நேர்காணல்களிலோ பேசப்பட்டதா?
ம்.
இல்லை.
ம்.
இன்னைக்கு பெரிய பெரிய சேட்டலைட் சேனல்லாம் போய் பேட்டி கொடுக்குறாரு. இதைத்தான் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா,
இல்ல, அவர் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி எங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கிற பாஜக தரப்புல நிறைய ரவுடிகள் இருக்காங்க, அதை அம்மையார் தமிழிசை அவர்களே நிரூபிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்களே.
சரிங்க சார், எங்க அது நீங்கள் ஒரு இது பட்டியல், தமிழிசை அவர்கள் சொன்னதை நான் அப்புறம் வரேன்.
ம்.
இவர் ஒரு பட்டியல் சொன்னார், ஏற்கனவே ஒருத்தவங்க வெளியிட்டது இவர் திருப்பி ரீட்வீட் பண்ணுற மாதிரி மறுபடியும் வெளியிடுறார்.
ம். ஆமா.
அதில் பார்த்தீங்கன்னா பாஜக உறுப்பினர், மாவட்டத்தில் ஓபிசி அணியில் மாவட்ட செயலாளர், இந்த மாதிரி முக்கியமில்லாத பதவிகளெல்லாம் நீங்கள் வந்து பட்டியல் போடுறீங்க.
ம். ம்.
நாங்கள் என்ன கேட்குறோம் சார், உறுப்பினர்லாம் நீங்கள் காட்டுறீங்க, காங்கிரஸில் மாநில தலைவரே ஹிஸ்ட்ரி ஷீட்டில் இருந்தவராச்சா சார், காங்கிரஸில் மாநில தலைவரே ரவுடியாச்சா சார் அப்படின்னு கேட்குறோம்.
ம். ம்.
நீங்கள் கேட்குறீங்க சார், அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம்.
இல்ல, வழக்கு கொடுத்தாலும் திரும்ப வாங்கிட்டோம்லாம் சொல்றாரே அவரு.
என்னது சார், ஹிஸ்ட்ரி ஷீட்டில் இருந்தீங்களா இல்லையா, குண்டாஸில் இருந்தீங்களா இல்லையா?
அதாவது யார் யார் வழக்கு இது பண்ணாங்களோ. ம்.
நீங்கள் காட்டுற பட்டியலில் தான் அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க இப்போ இல்லைங்க நான் வழக்கில், அதெல்லாம் பழைய கதைங்க, திமுகவில் இருந்திருப்போங்க நாங்கள், திமுகவில் இருந்திருப்போம், திரும்பி பிஜேபி ஒன்றோன்னு தான் அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
அதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாதுல்ல. இல்லை தண்டனை கிடைக்கலைங்க, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குங்க, இன்னும் நிரூபணம் ஆகலைங்க சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் நீங்கள் மட்டும் அவங்க மேலே அவதூறு பண்ணுறா 200 பேர் லிஸ்ட்டு போடுறான்னா நாங்கள் என்ன கேட்குறோம், அதெல்லாம் முக்கியத்துவம் இல்லாத பதவிகள்.
ம்.
பாஜக உறுப்பினர் வரைக்கும் நீங்கள் எடுத்து காட்டுறீங்க. பாஜக உறுப்பினராக யார் வேணால் ஆகலாம் சார், மிஸ்டு கால் கொடுத்து மெம்பர் ஆகலாம்.
ம்.
அப்போ நாங்கள் என்ன மிஸ்டு கால் கொடுக்கும்போது உங்கள் மேலே கேஸ் நல்லா வெரிஃபை பண்ணிட்டா இருக்க முடியும்? முடியாது. நீங்கள் உறுப்பினர்லாம் காட்டுறீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், காங்கிரஸில் மாநில தலைவரே ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருந்திருக்காரே, மாநில தலைவரே குண்டா சர்ச்சைகள்லாம் கிரேவ் அஃபென்ஸ் ஆச்சே, சாதாரண வழக்கு இல்லை சார்.
ம்.
இது எதுவுமே அரசியல் பாதையில் சந்தித்த வழக்குகள் கிடையாது. அவர் நல்லா புரட்டுறாரு.
ம்.
நீங்கள் அரசியல் பாதையில் சந்தித்த வழக்குகள் எதுவுமே கிடையாது.
ம்.
எல்லாமே பர்சனல் அஃபென்சஸ்ஸு, எல்லாமே கிரேவ் அஃபென்சஸ்.
ம்.
கொலை வழக்கில் எவனா இருந்திருக்காரு, அதில் என்ன அரசியல் வந்தது?
ம்.
ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் என்ன இருக்குது அரசியல்?
ம்.
புரியுதுங்களா? இது ஏதோ நான் அரசியல் பாதையில் நான் சந்தித்தேன். என்ன அரசியல் பாதையில் நீங்கள் சந்திச்சிங்க?
ம்.
அப்புறம் இன்னொன்று சொல்கிறார், ஏதோ எந்த வழக்குன்னு நம்பர் கிம்பர்லாம் ஒன்றும் சொல்லலை.
ம்.
எங்கள் மாநில தலைவர் லிஸ்ட்டு போடும்போது 7-8 வழக்குகள் எஃப்ஐஆர் நம்பரோட போடுறாரு.
ஆமா. ம்.
நீங்கள் ஒரு ஒரு நம்பருக்கும் காட்டி, சார் இந்த நம்பர் சார், இந்த கேஸ் சார், இப்படி வந்தது சார்னு சொன்னீங்கன்னா ஓகே, கன்வின்சிங்.
ம்.
என்ன நம்பர்னு சொல்ல ஒன்றும் சொல்ல, அதெல்லாம் ஆர்எஸ்எஸ், அது ஒரு ஆர்எஸ்எஸ் போட்ட வழக்கு, நான் ஹைகோர்ட்டில் போனேன், கம்ப்ளைண்ட் ஆர்எஸ்எஸ்ஸா?
ம்.
எதை வச்சு ஆர்எஸ்எஸ் போட்ட வழக்குங்கிறீங்க? எது ஆர்எஸ்எஸ் போட்ட வழக்கு? குண்டாஸ் போட்டாங்க, குண்டாஸ் அரசு தான் குண்டாஸ் போடும், கலெக்டர் தான் குண்டாஸ் போடுவார்.
ம்.
குண்டாஸுக்கு பேஸ் கேஸ் இருக்குது, கொலை வழக்கு முதற்கொண்டு இருக்கிற எல்லா கிரேவ் அஃபென்ஸும் உங்கள் மேலே இருக்குது. எந்த வழக்கு ஆர்எஸ்எஸ் போட்ட வழக்கு? எப்படி வேணால் எதிரில் இருக்கிற பத்திரிகையாளர்கள் வந்து இது கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் நீங்கள் என்ன வேணால் அடிச்சு விடுவீங்களா? சட்டம் தெரிஞ்சவங்க யாராவது எதிரில் இருந்தாங்கன்னா என்ன பதில் சொல்லியிருப்பீங்க நீங்கள்? எந்த வழக்கு சார் ஆர்எஸ்எஸ் போட்டது? கம்ப்ளைண்ட் யார் சார்? கம்ப்ளைண்ட் ஆர்எஸ்எஸ் காரரா சார்?
ம்.
எங்கே ப்ரூவ் பண்ணுங்க பார்ப்போம். புரியுதுங்களா? திருமாவளவன் அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் வேறு எதுவுமே கிடையாது சார்.
ம்.
அவங்க வீட்டில் குழாவில் தண்ணி வரனா கூட பிஜேபி ஆர்எஸ்எஸ்ன்னுவாங்க.
ம். குற்றம் சொல்லக்கூடிய ஒரே இதுதான்.
நாங்குநேரி விஷயத்தில் திருமாவளவன் அறிவுக்கு ஒவ்வாத விதத்தில் பேசல.
ம்.
நாங்குநேரியில் ஸ்கூல் பையன் உள்ளே பூந்து பட்டியல் சமூக மாணவனை தாக்கிடுறாங்க.
ம்.
கொடூரமான ஒரு தாக்குதல். தமிழகத்தில் எல்லாருமே டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. என்னடா ஸ்கூல் பசங்க கத்தி தூக்குறாங்களே, அதுவும் சாதி ரீதியா அப்படின்னு சொல்லி.
ம்.
அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் RSS பல இடங்களில் சாகா நடத்துகிறது.
ம்.
RSS சாகா நடத்துறதுக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம்? இல்லை அந்த வெட்டின பசங்க சாகா போனாங்கன்னு நீங்கள் எதாவது நிரூபிக்க முடியுமா? இது மடைமாற்ற வேலையா இல்லையா?
ம்.
ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, அதுக்கு உங்களுக்கு மாநில அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை.
ம்.
இப்போ கருணாபுரத்தில் செத்தவங்க பூரா அவங்க நீங்கள் சார்ந்த சமூகம், அதுக்கு கூட உங்களால் பேசுறதுக்கு முடியல உங்களால்.
ம்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்கு உங்கள் கூடவே ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக உங்களுக்கு பல விதத்தில் உதவி ஏறுவார், அவர் விஷயத்தில் உங்களால் பேச முடியல.
ம்.
அப்புறம் எதுக்கு, என்ன விஷயம்? உங்களையும் நம்பி இருக்கிற மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
இல்ல, தொடர்ந்து நம்ம சொல்றது என்னன்னா, அந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல திருமாவளவன் அவர்கள் குரல் அந்த அளவுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் இவர் அந்த டைரக்டர் ஒருத்தர் இருப்பார் சினிமா, அவர் பேசினாலும் கூட இவர் பேசலையே சார்.
ப ரஞ்சிதா. ம். கூட்டணி தர்மம்னு அமைதியா இருந்துட்டாரோ?
அப்புறம் என்னத்துக்கு அப்புறம் நீங்கள் பொங்குறீங்க? கூட்டணி தர்மம்னா நீங்கள் பேசாமல் அமைதியாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் என்ன உங்களுக்கு பெரிய வீரம், உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப்புன்னு கேட்குறோம்.
ம்.
கூட்டணி வச்சுட்டா நீங்கள் சார்ந்த மக்கள் கொல்லப்பட்டாலும், கள்ளச்சாராயத்தால் வந்து கொடூரமான மரணம் அடைந்தாலும், ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அவங்க குடிக்கிற தண்ணியில் மலம் கலந்தாலும், ஒரு பள்ளி மாணவன் வெட்டப்பட்டாலும் நீங்கள் வாயை திறக்க மாட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள்லாம் என்ன சார் தலைவர்?
ம். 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 ம்.
உங்களையும் நம்பி எப்படி சார் அந்த அந்த மக்களில் ஒரு குறிப்பு ஒரு சில பேர் உங்களையும் நம்பி ஓட்டு போடுறாங்களே, அவங்களுக்கு கொஞ்சமாவது உண்மையாக இருக்க வேணாமா?
ம்.
கூட்டணினா என்ன வேணால் விட்டு கொடுத்துருப்பேன், அப்புறம் எதுக்கு நீங்கள் பெரிய அந்த சமூக மக்களுக்காக போராடுறவங்களாம் எதுக்கு காட்டிக்கிறீங்க? அதான் நாங்கள் கேட்குறோம்.
ம். இல்ல, தொடர்ந்து இந்த செல்வ பெருந்தகை அவர்களை பேசும்போது அவருடைய பெயர் செல்வம் எப்போது செல்வ பெருந்தகையாக மாறுச்சு, இந்த கடைநிலை ஊழியர் எப்போது இவ்வளவு பெரிய ஒரு இடத்துக்கு வர்றாரு, இதெல்லாம் ஒரு கேள்வியாக தானே வைக்கப்படுது எல்லா மத்தியிலையும்.
ஆமாம், அது எல்லாருக்கும் அது வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் சார். சார் கேண்டிடாக நான் பேசுகிறேன்.
ம்.
இப்போ காங்கிரஸில் அழகிரின்னு ஒருத்தர் தலைவரானார், ஞாபகம் இருக்கா?
ஆமா. ம்.
அவர் தலைவர் ஆனும்போது எல்லா ஊடகங்களும் ஒரு கட்டுரை போடுவாங்க. எப்பயுமே நடக்கும்.
ம்.
காங்கிரஸில் ஒரு தலைவர் மாறும்போது இவர் யார், என்ன, இவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர், இவருடைய பேக்ரவுண்டு, வரலாறு எல்லாம் எழுதுவாங்க.
ம்.
அது மாதிரி அழகிரிலாம் வரும்பொழுது அவருக்கு எழுதுனாங்க, இந்த ஊர் என்ன இது, போனார் வந்தார் எல்லாம் எழுதுனாங்க. செல்வ பெருந்தகை தலைவர் ஆகும்பொழுது எல்லா ஊடகங்களுமே ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் இருந்து தானே சார் வரலாறே ஆரம்பித்தாங்க.
ம்.
இது வந்து புதுசாக அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாம் ரியாக்ட் பண்ணுறீங்க. நீங்கள் போய் பாருங்கள், யார் இந்த செல்வ பெருந்தகைன்னு வீடியோ அது எங்கே, அது தமிழா தமிழா பாண்டியன் பேசியிருப்பார், நிறைய பேர் பேசியிருப்பாங்க.
ம்.
எல்லாமே எங்கேருந்து ஆரம்பிக்கணும், அந்த கொலை வழக்கில் தான் ஆரம்பிக்கும்.
பேஸ் ஆடிட்டர் கொலை வழக்கு தானா?
பேஸ் ஆடிட்டர் கொலை வழக்கு. இவர் வந்து ஆர்பிஐயில் கிளரிக்கல் போஸ்ட்டில் வேலை செஞ்சிருந்தார் சார். அதுக்கப்புறம் மர்டரு, இவருக்கு இங்கேருந்து இங்கே பணம் வந்தது, இந்த விஷயத்தில் இவருடைய பணம் வந்து இவருக்கு வந்துருச்சு, இந்த கொலை வழக்கில் இந்த கொலை வழக்குக்கு அப்புறம் இவர்கிட்ட இவ்வளோ பணம், இதெல்லாம் நாங்களா சொல்கிறோம்? நீங்கள் போட்டு பாருங்கள், யூடியூப்பில் 100 வீடியோ இருக்குது. இது காங்கிரஸ் தானே சார் யோசிக்கணும், காங்கிரஸ் தானே சார் வெக்க பண்ணணும். நாங்கள் என்னமோ ஊருக்கு தெரியாத புது விஷயத்த சொன்ன மாதிரி ஆ ஊன் தையா தக்கான்னு குதிச்சா சார். அண்ணாமலை அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே பல அரசியல் விமர்சகர்கள் இப்போ மணிக்கணக்கில் வீடியோவே போட்டாங்க பாஸ். நீங்கள் என்னமோ புதுசாக கோவப்படுறீங்களே, அது எப்படி? அது ஏன் கோவப்படுறீங்கன்னா, கோவப்படுற மாதிரி அவர் ஆக்டிங். அண்ணாமலை அவர்களை எதிர்த்து பேசினா நமக்கு ஒரு லைம் லைட் கிடைக்கும்.
இல்லை, அவங்க சொன்னது அந்த அளவுக்கு ரீச் ஆகல. திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னோன்னே உடனே ரீச் ஆயிருச்சு அப்படின்றாங்களே.
எக்ஸாக்ட்லி, அவங்க ரீச் ஆகணும் தானே நீங்கள் எங்கிட்ட வரீங்க.
ம். ம்.
யாருமே நம்மளை பேச மாட்றாங்க, பேசுகிறதெல்லாம் இதான் பேசுகிறாங்க. நமக்கு ஒரு வெயிட்டேஜ் வேணும், நாமளும் ஒரு தலைவர் ஆகிருக்கிறோம், லைம் லைட் வேணும், சேட்டலைட்டில் இப்போ பேட்டி கொடுக்கும்போது லைவ் வரணும்.
ம்.
எதுவுமே போட மாட்றாங்க.
ம்.
அவரும் ப்ரெஸ் மீட்டாக குத்தாரு, லைவே வரல.
ம்.
அண்ணாமலை பற்றி பேசினார், ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது லைவ் வருது, அவ்வளோதான், மேட்ரு ஓவர், சக்ஸஸ். நான் என்ன சொல்கிறேன், இது ஒன்றும் புதுசுன்ற மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணாதீங்க.
ம்.
போய் பாருங்கள் சார். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆன உடனே பல பேர் வீடியோ போட்டிருக்காங்க, எல்லாம் இந்த ஹிஸ்ட்ரி தான் பேசுகிறாங்க.
ம்.
உங்களுடைய வாழ்க்கை வரலாறே கொலை வழக்குலேருந்து ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? அது அரசியல் சார்புள்ளதா, அரசியல் சம்மந்தப்பட்ட வழக்கா?
ம்.
ஏதோ போய் போராட்டம் பண்ணீங்களா, கைதானீங்களா? இல்லை ஏதோ மக்களுக்காக மக்கள் பிரச்சனை போய் களத்தில் நின்று போராடி அங்கே வழக்கு வாங்கினீங்களா?
ம்.
அதெல்லாம் நீங்கள் அரசியல் வழக்குன்னு சொல்லலாம். இல்லை அரசியல் பாதையில் போய் எதிரில் இருக்கிற கட்சிகள்லாம் டிஸ்டர்ப் பண்ணி அவங்க உங்கள் மேலே ஒரு புனையப்பட்ட வழக்குகளை ஃபேப்ரிகேட் பண்ணி போட்டாங்களா?
ம்.
எதுவுமே இல்லை. அப்போ நீங்கள் பெரிய அரசியல்வாதியே கிடையாது, நீங்கள் ஒரு அரசாங்க ஊழியர். அப்போலேருந்து உங்கள் மேலே கேஸ் இருக்குது. அது வந்து ஆஹா அரசியல் வழக்கு என்ன சார் இப்படி நடிக்கிறீங்களே சார்.
ம். இல்லை சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்று திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு, இன்னும் 500 நாட்கள் தான் இருக்கு, இதை நம்ம பயன்படுத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு நிர்வாகிகள் மத்தியில். 500 நாட்கள் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க பாஜகவால்?
சார், திருவண்ணாமலையில் எனக்கு கிடைச்சது 17 நாள் சார்.
ம்.
அந்த 17 நாள்லேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை என்னால் ஏற்படுத்த முடியுது.
ம்.
ஏவா வேலு அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, Dominating person.
டாமினேட்டிங் பர்சன் தான். ம்.
அவர் வந்து இல்லை இல்லை அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமன் போகிற இடத்துலலாம் என்னால் பேச வைக்க முடிஞ்சது.
ம்.
பிஜேபி செகண்ட் பிளேஸ் வர விட்றாதீங்க, ஏடிஎம்கே கொஞ்சம் நல்லா வேலை செய்யுங்கன்னு பேச வைக்க முடிஞ்சது.
ம்.
அங்கே இருக்கிற மக்கள் இன்றைக்கு எனக்கு ஓட்டளித்திருக்கிற 1,60,000 பேரும் முதல் முறை தாமரைக்கு வாக்களித்தவர்கள்.
ம்.
அங்கே அதற்கு முன்பாக நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அங்கே போட்டிட்டது கிடையாது.
ம்.
அது மட்டுமல்லாமல் நான் எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் சென்று பிரச்சாரம் செய்திருக்கிறோனோ அந்த பகுதிகளெல்லாம் எனக்கு ஓட்டு வந்திருக்கு. காசு இந்த பக்கம் காசு, அந்த பக்கம் காசு, எவ்வளவு மீடியா பலம், எவ்வளவு அரசு பலம், அதிகாரிகளுடைய உடந்தை, இதெல்லாம் தாண்டி இத்தனை ஓட்டுகள் மக்கள் அளித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மக்களிடம் உரையாடும் பொழுது, அதான் 387 பாயிண்ட்டுக்கு போய் நான் பேசினேன், அங்கெல்லாம் ஓட்டு ஷிஃப்ட் ஆயிருக்கு.
ம்.
இப்போ மக்களிடம் உரையாடும் பொழுது அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நாள் என்ன நாள், 17 நாளில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுது. நீங்கள் பொதுவாக பாருங்கள், ஒரு எம்பி எலெக்ஷனோட ரிசல்ட் எடுத்து பாருங்கள், 6 அசம்பிளி இருக்கும் சார்.
ம்.
ஒரு அசம்பிளி 2 அசம்பிளி ஃபுல் ஸ்வீப் ஆகிருக்கும். இல்லை ஒரு 50% 40% வரும்.
ம்.
எனக்கு பாருங்கள், 6 அசம்பிளியில் ஈக்குவல் ஓட்டு எல்லாத்துலேயுமே.
எல்லாத்துலேயுமே. ம்.
அப்போ எல்லா இடத்துலையுமே எங்கே வந்திருக்கு, நம்ம பிரச்சார பலத்தில் நமக்கு என்ன ஆயிருக்கு, ஓட்டு கன்வெர்ட் ஆயிருக்கு.
ம்.
மக்களிடம் உரையாடும் பொழுது மக்கள் அந்த நம்பிக்கையை பெற முடியுது. காசு இவ்வளவு விளையாடியும் கூட, ஏவாவேலு மாதிரி மிகப்பெரிய பண முதலைகள் இருக்கிற ஒரு பகுதியில் கூட மக்களிடம் இந்த நம்பிக்கையை பெற முடியும்னு சொன்னால் 500 நாட்கள் இருக்கே.
ம். ம்.
தமிழகத்தில் நாங்கள் எங்களுடைய சித்தாந்தத்தை, இந்த தேசத்தினுடைய சொந்த சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் போவோம்.
ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை உரிய கூறுகள் இந்த தேர்தலில் கிடைச்சிருக்கு. 11.5% கிடைத்திருக்கிறது. பல இடங்களில் நாங்கள் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். பல இடங்களில் வந்து அதிமுக எல்லாம் டெபாசிட் போன பகுதிகள் எல்லாம் நாங்கள் மிகப்பெரிய அளவில் லீடு எடுத்திருக்கிறோம்.
ம். ம்.
இது எல்லாமே எங்களுக்கு பாசிட்டிவ் சைனாக இருக்கிறது. இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ரிசல்ட்டு அசம்பிளி வைஸ் எடுத்து பார்க்கும்பொழுது பல இடங்களில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய ஒரு பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
அதனால் 500 நாள் அப்படிங்கிறது எங்களுடைய உழைப்பை வந்து ரெட்டிப்பாக்கணும்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்கள் அளவுக்கு உழைக்கிறதுக்கு வேறு எந்த கட்சியிலுமே ஆள் இல்லை.
ம்.
பிஜேபிக்காரன் ஹார்ட் ஒர்க் மாதிரி வேறு எந்த கட்சிக்காரங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதில்ல.
ம்.
அந்த பிளானிங், நாங்கள் உழைத்த பாதை கொஞ்சம் சுத்து வழியாக இருக்கும்னு தோணுது.
ம்.
அதாவது உடனே குறுக்கு வழி நினச்சிக்காதீங்க.
ம்.
இந்த பாதையை விட இன்னும் பெட்டர் வழி, ஆட்டிடியூட், பெட்டர் பிளானிங், இந்த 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 ஸ்ட்ராட்டஜியை விட இன்னும் நல்ல ஸ்ட்ராட்டஜி பண்ணால் இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம். இல்ல, இந்த 500 நாள்ல வந்து காமராஜருடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இப்ப காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகளே. அப்படிப்பட்ட ஆட்சியை அகற்ற முடியுமா? ஏன்னா இன்னைக்கு காமராஜர் பிறந்த நாள் வேற.
இல்லை, காமராஜருடைய பிறந்த நாளில் காமராஜர் மாதிரியான பெருந்தலைவர்கள் வாழ்ந்த ஒரு மண் இது.
ம். ம்.
அந்த காமராஜர், ராஜகோபாலாச்சாரியர், ராஜாஜி, இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஈவன் அண்ணாதுரை வரைக்குமே இங்கே எவ்வளோ பெரிய ஊழல்லாம் கிடையாது. அது வரைக்குமே இந்த நேர்மை அப்படிங்கிறது.
ம்.
ஏன் ஓமந்தூர் ராமசாமி, ஓமந்தூரார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
ஓமந்தூரார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் திண்டிவனத்தில் ஒரு இதில் தங்குறார், ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தங்குறார். அங்கே வந்து பலாப்பழத்தை எடுத்து அந்த கெஸ்ட் ஹவுஸில் இந்த பலாப்பழத்தை எடுத்து டிரைவர் டிக்கியில் போட்டுறாரு.
ம்.
மெட்ராஸ் வந்து அவங்க முதலமைச்சர் இல்லத்தில் திறந்து பார்க்கும்போது ஏதுப்பா அந்த பலாப்பழம்னா, திண்டிவனம் கெஸ்ட் ஹவுஸில் இருந்ததே எடுத்து பறிச்சு போட்டேன். உடனே ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்ன பண்ணுறாரு, அவரை கூப்பிட்டு, டிரைவரை கூப்பிட்டு அவர் சொந்த காசை கொடுத்து இதை கொண்டு போய் நேராக போய் அங்கே கெஸ்ட் ஹவுஸில் ஆஃபீஸர் இருக்கான் பாரு, அவங்ககிட்ட கொடுத்து ரசீது வாங்கிட்டு வர.
ம்.
இது அரசாங்க சொத்து.
ம்.
ம்.
அப்படின்னு சொல்லி அந்த பலாப்பழத்தை தலையில் ஏற்றி விட்டு பஸ்ஸில் அனுப்பி விட்ருக்காரு. இப்படியான தலைவர்கள் எல்லாம் இருந்த ஒரு பகுதி. இன்றைக்கு காமராஜர் பெருந்தலைவருடைய பிறந்த நாள்.
ம்.
நீங்கள் பாருங்கள், நீங்கள் மாத்தூர் தொட்டிப்பாலம் போயிருக்கீங்களா?
ஆமா. தண்ணி மேல இல்ல கேள்விப்பட்டிருக்கேன்.
போயிருக்கீங்களா? தயவு செஞ்சு போய் ஒரு நாள் பாருங்கள்.
ம்.
நீங்கள் அந்த பாலத்து மேலே ஏறி நின்று பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட் அது.
ம்.
அங்கே போய் ஏறி நின்று பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தோட ஹைட்டு மட்டும் உங்களுக்கு தெரியாது, பெருந்தலைவர் காமராஜரோட உயரம் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஏன்னா சார், தண்ணிக்கு மேலே பாலம் கட்டுவாங்க. ஏன்னா அதுதான் நம்ம பார்த்துருக்கோம், தண்ணி போகும், தண்ணிக்கு மேலே பாலம்.
ஆமா.
மனுஷன் தண்ணிக்கே ஒரு பாலம் கட்டிருக்காரு சார்.
ம்.
அதுவும் அங்கே ஒரு குறிப்பிட்ட நூற்றுக்கணக்கான விவசாயிகளுக்கு தண்ணீர் போய் ஆகணும், விவசாயத்துக்கு தண்ணி இல்லை.
ம்.
அந்த தண்ணி கொண்டு போகிறதுக்கு இந்த பாலம் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் போடும்பொழுது இன்ஜினியர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, இது இவ்வளோ சாத்தியமில்லாத திட்டம் எப்படி? அது அந்த காலத்தில் அவ்வளோ ஹைட்டில் ஒரு மார்வலஸ் அது. அப்போ வந்து காமராஜர் என்ன சொல்லியிருக்காரு, நடந்தே தீரணும், அங்கே நூற்றுக்கணக்கான பேர் தண்ணி இல்லாமல் இருக்குது, போயே ஆகணும்னு ஒத்த கால நின்று திட்டத்தை சாத்தியப்படுத்துகிறேன்.
ம்.
இப்போ வரைக்கும் அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கிது.
ம்.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவருடைய உயரம் தெரியும். நான் தான் சொல்லுவேன், எவ்வளோ ஒரு மனிதனுக்கு எவ்வளோ ஒரு தீர்க்கம் இருந்தால், மக்கள் மேலே அக்கறை இருந்தால், ஒரு நுணுக்கமாக ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி அந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தண்ணி போயிட்டே இருக்கும்.
ம்.
எங்கேயோ இருக்கிற தண்ணி எடுத்துகிட்டு வந்து எங்கேயோ இருக்கிற ஒரு பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அந்த ரிமோட், ஏன்னா சுற்றி தண்ணி வர்றதுக்கு வழி இல்லை, அந்த பாலத்தில் போகுது தண்ணி. இப்படியாக மக்களுக்காக யோசித்த தலைவர்கள். இப்போ பெருந்தலைவர் காமராஜர் பீரியடில் கட்டினது தான் அணைகள்லாம்.
ம்.
இப்போ வரைக்கும் அதுக்கு சோழர் கால ஏரி இருக்குது, சோழர் காலத்தில் வெட்டப்பட்ட ஏரிகள் இருக்குது, பெருந்தலைவர் கட்டிய அணைகள் இருக்குது.
ம்.
கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் என்ன நடந்ததுன்னு காட்ட சொல்லுங்கள், நான் காட்டுறேன். விழுப்புரத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு ஏரியை துத்துட்டு கட்டினது, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு ஏரியை துத்துட்டு கட்டினது.
ம்.
இது மாதிரி அழிக்கப்பட்ட ஏரிகளை நீங்கள் அடையாளமாக காட்டலாம்.
ம். கருணாநிதி அவர்கள் ஆட்சியில.
ஆமாம், அழிக்கப்பட்ட ஏரிகளுடைய சமாதிகளை காட்டலாம்.
ம்.
இருக்கிற பஸ் ஸ்டாண்டு பூரா ஏரியோட சமாதி.
ம்.
வெட்டப்பட்ட ஏரி, வீராண ஏரி மனிதனால் வெட்டப்பட்டது, சோழர்களால் வெட்டப்பட்டது தானே சார்.
ம்.
மதுராந்தக ஏரி நீங்கள் வரும்போது பார்க்குறீங்களே, மதுராந்தக ஏரி அது சோழர்களால் வெட்டப்பட்டது, இன்றைக்கி இருக்குது.
ம்.
இங்கே திராவிட ஆட்சியாளர்களால் வெட்டப்பட்ட ஏரியை காட்டுங்களேன், அணைகளை காட்டுங்களேன். தடுப்பணைகள் கூட பெருசாக காட்ட முடியலையா சார்? அணைகளை காட்டுங்கன்னா தடுப்பணைகள்லாம் காட்டிட்டு நாங்கள் இத்தனை கட்டணுங்கிறீங்க. சும்மா 3 அடியில் ஒரு செவுரு இருக்கும், அதான் தடுப்பணை. அது கூட திட்டமிட்ட ரீதியில் இங்கே தமிழகத்தில் மட்டும் குறைந்தபட்சம் இன்றைக்கு இருக்கிற தேதியில் 20,000 தடுப்பணைகள் தேவைப்படுகிறது.
ம்.
இப்போ நீடு என்ன இருக்குது?
ம்.
அதனால் பெருந்தலைவர் மாதிரியான, பெருந்தலைவர் காமராஜர் மாதிரியான மிகப்பெரிய மனிதர்கள், புனிதர்கள் எல்லாம் வாழ்ந்த இந்த மண்.
ம்.
அதனால தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, 2026 திராவிட மாடல் ஆட்சி மூடு விழா காணும்.
ஓகே சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.
Thank you.